ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான விரால் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப காரசாரமாக பண்ண போகிறோம். அதுக்கு நாம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நறுக்கிய வெங்காயத்தை அதில் போட்டுக்குங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் உரித்து போட வேணாம், தோலோடு அப்படியே நச்சு போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த வாயு வந்து நல்லா வந்துட்டு போ களையும் நம்மளுக்கு. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு தேவைக்கே போட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். அதை வந்து மசியட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் என்ன தூள் வந்து ஆட் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில் அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா ரெண்டையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் சிக்கன் மசாலா போட்டேன் அப்படின்னா இதுலேயே ஆல்ரெடி பட்டை எல்லா எல்லாமே இதில் கலந்துருக்கும். அதனால் சிக்கன் பொடியை கொஞ்சம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம விராலை போட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதில் போட்டுட்டு இதை வந்து ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கொல கொலப்பு வர வரைக்கும் நல்லா வந்து அதை கொதி கொதிக்க வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதித்து திரண்டு வரையில தான் அந்த விராலுக்குள்ளே அந்த மசாலாலாம் போய் சூப்பராக இருக்கும். இது வந்து ரசம், இந்த சாம்பார், இந்த ரெண்டு இதுக்குமே சூப்பராக இருக்குங்க. ஃபைனலாக நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கருவேப்பிலையை தூவிட்டு பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் எடுத்தேன். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட நம்ம வச்சு வந்து சாப்பிட்லாம், ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நீங்கள் இதை தான் நான் வந்து சொல்லணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து திரட்டி கிண்டுங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், பார்க்கவே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. என் வீடியோ ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.